முந்தா நேற்று வந்தீங்க, பேட் கமெண்ட் போட்டீங்க. நேற்று சொன்னேன், எதுக்கு உங்க சிஸ்டர் மாதிரி தானே, எதுக்கு பேட் கமெண்ட் போடுறீங்கன்னு சொன்னேன். நேற்று எதுவும் சொல்ல போயிட்டீங்க. இன்னைக்கு வந்து கொள்ளை அழகு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? லைக் பண்ணிக்கோங்க. சரிங்களா சிக்கா? பேரை பத்தியா? நோ மேம், லேட் ஆகும். சரி சரிங்க மனோஜ். சங்கர் அண்ணா. நந்து ஹாய் மிஸ், வாங்க, welcome. மணிக்கு வணக்கம். அண்ணன் பாரு புதுசா சொல்றார், மணிக்கு வணக்கம். வணக்கம் சசி. அது ராமன் நாயக்கம், ராமநாயக்கம் ஹாய், வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. தோசை நீங்க? நானும் தோசை தாங்க. Hi sister, how are you? Thiyagarajan நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ங்க, அட்மினா இருக்கேன் கிஷோர். நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? ராஜு பிஎஸ் லைக் பண்ணிக்கோங்க. கிஷோர் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா சசி, முத்துப்பாண்டி ஹாய் ஹாய், வாங்க, welcome. Muthupandi channel subscribe பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஏன் எதுக்குங்க பத்தி ஒரு உங்களுக்கு எப்படின்னா ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்க என்ன வேணாலும் கேட்கலான்னு ஆரம்பிச்சிட்டீங்க. சசி, உங்க இந்த மாசம் இன்கம் என்ன இன்கம் சொல்லுங்க. எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணீங்க, எவ்வளோ மிச்சம் வச்சிருக்கீங்க, இப்போ அக்கௌண்ட்ல உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? ஏய் உங்களுக்காக பண்ணிட்டேனா? அப்படியா? ஏய் எவன்டா அவன் எடுபட்டவனே, போடா அந்த பக்கம் வந்துடுறான். ஏண்டா அங்க அதைத்தான் பண்றாங்களா, அதை போய் பாருங்களேன்டா. பண்ணாதவங்க கிட்ட வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி சிரிக்கவே மாட்டீங்களா? இல்லைங்க சிரிக்க மாட்டேன். வாஜ்பாய் தங்கச்சி நான், சிரிக்க மாட்டேன். வாங்க முத்துராமன் அத்தாச்சி வணக்கம். வணக்கம். புரியுதுங்களா? அதே மாதிரி லேடிஸ் கிட்ட ஏஜ் கேட்கக்கூடாது. இவ்வளோ நல்லா தெளிவாக கரெக்டாக தான் சொல்றீங்க. சரிங்களா? நல்ல விஷயம் தான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அது ஏன் உங்களுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணீங்களா, மற்றவங்களுக்கு ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? ஓகேங்களா? ஐயோ சாரி, கேட்டது நீங்க இல்லைல்ல, யாரோ கேட்டாங்க, யாருக்கோ பதில் சொல்லிட்டேன். திருமூர்த்தி நீங்க கேட்கல.
மனோஜ் ஹாய் வாங்க மனோஜ். Where are you from? I am from Chennai. Hi அக்கா. கனகராஜ் வாங்க. Nandu like it miss, thank you. Hi அக்கா, how are you? Ahmed நல்லா இருக்கேன் அக்கா. அத்தாச்சி நான் தெரியுங்க முத்துராமன், உங்களுக்கு தெரியாதா? தெரியுமே உங்களை தான். லைக் பண்ணிட்டீங்களா? நியூவாக வரவங்கள சேனல் ஒரு லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. வினோத் ஹலோ வாங்க வினோத், welcome welcome. என்ன நந்து சிரிப்பு? நீங்க டீச்சரா அக்கா? இல்லப்பா. வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? சும்மா ma'am. Hi sister, how are you? I am fine Muthu, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இடையில் ஒரு இடைவெளியா? கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சுங்க, அதான். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறையுதா? எனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. பரவாயில்ல. Smile please. இல்லைங்க, கொஞ்சம் ஒரு சில அப்படியே மைண்டில் ஓடிட்டுருக்கு, ஸ்மைல் பண்ணுறேன். அத்தாச்சி என்னை உங்களை உறவாக ஏற்றுக்கொள்வீர்களா? கண்டிப்பாக முத்துராமன். ஏன் இப்படி கேட்குறீங்க? 10ஆம் வகுப்பு உயிரியல் டீச்சர் மாதிரி தோணுது. அப்படியா? எல்லாருக்கும் கணக்கு டீச்சர், 10ஆம் வகுப்பு கணக்கு டீச்சர் மாதிரி தோணிருக்கு. அகமத், உங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தோணிருக்கு. சங்கர் ஃப்ரெண்ட்.